நம்ம ராசின்னு சொல்லக்கூடிய அதே வந்து சந்திரன். சந்திரன் தான் தாயை குறிக்கும். சூரியன் தந்தைனா சந்திரன் தான் தாய். சந்திரன் அடிப்படையை வச்சு தான் நம்ம எல்லாருக்கும் ராசியே. இப்போ உங்க சந்திரன் எங்க நிற்கிது அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்க என்ன ராசிங்கிறத நீங்க நிர்ணயிக்க முடியும். எல்லா வகையிலுமே நீங்க ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு நீங்க நடத்துறீங்களோ அதுதான் உங்களோட ஜாதகத்தை மிகப்பெரிய அளவுல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறது தான் உண்மை. பெண்களுக்கான முக்கியத்துவத்தையும் ஜோதிடத்துல ஜாதகத்துல எப்போதுமே கொடுக்கப்பட்டிருக்கு. அன்பின் வடத்தை பிடிச்சு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண்களை நீங்க நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுவே ஒரு பரிகாரமா செயல்பட்டு உங்களுக்கு நிச்சயமா அவங்க அன்பு உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். வணக்கம் எல்லோருக்கும் இனிய சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள். பெண்களால் நிறைந்த பூமி இது, பெண்களால் சாத்தியப்பட்ட மனித இனம் இது. பெண்களுக்கான முக்கியத்துவத்தையும் ஜோதிடத்துல ஜாதகத்துல எப்போதுமே கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய தெய்வங்களை வந்து பெண் தெய்வங்களை தான் வந்து நம்ம பரிகாரமா எடுத்து நம்ம இன்ன வரைக்கும் வணங்கி ஜெயிச்சுட்டு இருக்கோம். நம்ம இந்திய தேசத்துலையும் பார்த்தீங்கன்னா மூலை முடுக்கெல்லாம் அம்மன் கோயில்கள் தான் இருக்கு. அம்மன் கோயில்கள் இல்லாத தெருவே இல்லை. அம்மனுக்கு வந்து சூரியனுக்கு நிகரான ஒரு இடத்தை தான் நம்ம வந்து ஜோதிடத்துல கொடுத்துருக்கோம். நம்ம ராசின்னு சொல்லக்கூடிய அதே வந்து சந்திரன். சந்திரன் தான் தாயை குறிக்கும். சூரியன் தந்தைனா சந்திரன் தான் தாய். அப்போ சந்திரன் அடிப்படையை வச்சு தான் நம்ம எல்லாருக்கும் ராசியே. இப்போ உங்க சந்திரன் எங்க நிற்கிது அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்க என்ன ராசிங்கிறத நீங்க நிர்ணயிக்க முடியும். மகளிருக்கு, அந்த பெண்களுக்கு ஜோதிடத்துல அந்த அளவுக்கு முதன்மையான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவி, சந்திரன் அப்படின்னா தாய். அப்போ இந்த சந்திரன், சுக்கிரன் இது மாதிரி இந்த பெண்கள் சார்ந்த கிரகங்களுக்கு தான் வந்து ஜாதகத்திலே அதிமுக்கியத்துவம். அப்போ நம்ம பெண்களை மதிக்கும் போது நம்மளோட வாழ்க்கை ஜோதிட ரீதியா எந்த அளவுக்கு சிறக்கும் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஒரு சுக்கிரன் வந்து நீசமாயிருக்கு அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து மனைவியை ரொம்ப ரொம்ப நேசிக்கணும், மனைவிக்கு தேவையான செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதா பரிகாரமே. சந்திரன் நீசம் அப்படிங்கிறப்ப அந்த ஜாதகர் வந்து தன் தாய்க்கு தேவையான அத்தனை உதவிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மற்ற குழந்தைகள், மற்ற மனிதர்கள் தன் தாயை நேசிக்கிறத விட ஒரு படி அதிகமா சந்திரன் நீசம் பெற்ற ஒரு ஜாதகர் அவங்க அம்மாவுக்கு தேவையான உதவிகள் செஞ்சு அவங்க அம்மா மீது அன்பை பொழியணுங்கிறது தான் பரிகாரமே. சந்திரன் நீசம் ஆயிடுச்சு, எங்க அம்மா தான் எனக்கு எல்லா தொல்லையும் தர்றாங்கன்னா அவங்க எப்படிப்பட்ட தாயா வேணா இருக்கட்டும், உங்களுக்கு அவங்கள பார்த்துக்கிறதும் அவங்கள கவனிச்சுக்கிறதும் அவங்களுக்கு தேவையான செய்யறதும் தான் உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஜோதிடத்துல. சுக்கிரன் நீசமா போயிடுச்சு, சுக்கிரன் வந்து எனக்கு மறைஞ்சிருச்சு, சுக்கிரன் வந்து எனக்கு வலுவிழந்து இருக்கு, சுக்கிரனால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, மனைவியா எனக்கு பெரிய டார்ச்சரா இருக்கிறாங்க, மனைவி வந்து எனக்கு எந்த வகையிலும் எனக்கு உதவியா இல்லை. இப்போ தாயாரோ இல்ல உங்களுடைய மனைவியோ தங்கையோ சகோதரி அக்காவோ மாமியாரோ இந்த உறவுகள்லாம் சிறப்பா இருந்துட்டா பிரச்சனை இல்லை. அவங்க சிறப்பா இருக்கிறாங்க, அவங்க உதவியா இருக்கிறாங்க, நீங்களும் அவங்க மேல அன்பை செலுத்துறீங்க, அது தனி. சார் நீங்க இன்னைக்கு பெண்கள் பத்தி இவ்வளவு உயர்வா பேசுறீங்க, பட் என் மனைவியால் தான் எனக்கு பிரச்சனையே, என் தாய் தான் எனக்கு பிரச்சனையே, என் சகோதரியால் தான் எனக்கு இவ்வளவு பிரச்சனையும் அப்படிங்கிறப்போ அப்பதான் நீங்க வந்து அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்கன்றத பொறுத்து தான் உங்களுடைய உச்சபட்ச அந்த குணம் வந்து வெளிப்படும். எல்லாரோடமும் இங்கே நிறைகுறைகள் இருக்கு. அப்போது பெண்களால் உங்களுக்கு நன்மையாக இருந்தாலும் சரி, இல்லை அவர்கள் உங்களுக்கு இடையூறாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்கள மதிக்கிறத ஒருபோதும் நீங்கள் வந்து நிறுத்திடவே கூடாது. அவங்கள மதிக்கிறதும், உங்களால் இயன்ற அளவுக்கு அவங்களுக்கு தேவையானதை செய்கிறதும் உங்கள் கடமை. உங்கள் மனைவியை பார்த்துக்கிறதும், உங்கள் தாயாரை கவனிச்சுக்கிறதும், உங்களுடைய அக்கா தங்கச்சிக்கு நீங்கள் வந்து அன்பாக இருக்கிறதும், அவங்களுக்கு தேவையானதை செய்கிறதும் வந்து ஏதோ நீங்கள் வந்து பெரிய மனசு பண்ணி அவங்களுக்கு செய்கிறது இல்லை. அது உங்களுடைய பிறப்பின் கடமையே அதுதான். அதை செய்யும் போது நன்மை நடக்குதுங்கிறது நிதர்சனம். இதை செஞ்சா இவங்க கவனிச்சுக்கிட்டா நமக்கு ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னு செய்யறது வேற. அவங்கள பார்த்துக்கணும், அவங்களுக்கு தேவையானதை செய்யணுங்கிறது கடமை. அந்த கடமையை நீங்க செய்யும் போது உங்க ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு உங்களுக்கு நன்மையும் நடக்குதுங்கிறது கூடுதலான உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் போனஸ். இதுதான் உண்மை. பெண்களை ஒரு மகளாக, ஒரு தாயாக, தங்கையாக, இப்படி பல்வேறு உறவுகளில் பெண்களால் தான் உங்கள் வாழ்க்கை சூழப்பட்டிருக்கு. ஸோ ஒரு தோழியாக எல்லா வகையிலுமே நீங்கள் ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு நீங்கள் நடத்துறீங்களோ அதுதான் உங்களோட ஜாதகத்தை மிகப்பெரிய அளவில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது மாதிரி எத்தனையோ என்னால் வந்து அன்றாட வாழ்க்கையில் நான் சந்தித்த என்னுடைய கிளைண்ட்ஸ், அவங்க வாழ்க்கையில் பெண்களை மதித்து ஜெயிச்சவங்க, பெண்களை மதிக்காமல் தோர்த்தவங்களுடைய நிறைய உதாரணங்களை நான் சொல்ல முடியும். அது குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு கிளைண்ட், அவருடைய மனைவியால் அவருக்கு மிகப்பெரிய இம்சை இருந்துக்கிட்டே இருந்தது. மனைவி அவரை மதிக்கவே இல்லை. அப்புறம் அவர் வந்து இதை பற்றி கேட்கும்போது, நான் அவங்க மேலே அன்பாகவே இருக்கேன், ஆனால் அவங்க என் அன்பு புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் எப்படி சார் நீங்கள் வந்து பெண்களை மதிக்கணும்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் வந்து என்னுடைய மனைவியை மதிச்சுமே எனக்கு வந்து மரியாதை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லும்போது, ஏன் மனைவியால் அவருக்கு பிரச்சனை இருக்குன்றத ஜோதிட ரீதியாக அவர் ஜாதகத்தை வச்சு நான் அவருக்கு வந்து புரிய வச்சதுக்கு அப்புறமா, ஸோ ஓகே, பூர்வ ஜென்மத்தில் நான் அவளை குடும்பப்படுத்திருக்கேன், அதனால தான் அவள் இந்த ஜென்மத்தை நான் குடும்பப்படுத்துறா. ஸோ அந்த அந்த தராசு வந்து நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நானும் அவரும் சேர்ந்து சிரிச்சு அதுக்கப்புறம் தேநீர் வரவழைச்சு நாங்கள் சாப்பிட்டதெல்லாம் இன்னுக்கும் எனக்கு அப்படியே பசுமை நினைவு இருக்கு. அவருடைய பாரத்தை இறக்கி வச்சார். ஒரு கேள்வி, விடை தெரியாத கேள்விக்கான விடையை நம்ம அன்னைக்கு பேசி ரிலாக்ஸ் ஆனாரு. அதுக்கப்புறமா பன்மடங்கு அன்பை வந்து தன் மனைவி மீது அவர் செலுத்த ஆரம்பிச்சு, அதுவே அவருக்கு பரிகாரமா செயல்பட்டு ஒரு காலத்துக்கு அப்புறமா அந்த மனைவி இப்படியெல்லாம் அவர் கொடுமைப்படுத்தினாங்களா அப்படின்றத இரண்டு பேருமே மறந்து போற அளவுக்கு அவங்க அன்பு செலுத்த ஆரம்பிச்சாங்க. அப்ப அன்பு கடைசி வரைக்கும் நீங்க அதை அன்பின் வடத்தை பிடிச்சு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெண்களை நீங்க நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுவே ஒரு பரிகாரமா செயல்பட்டு உங்களுக்கு நிச்சயமா அவங்க அன்பு உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்க வீட்டு பெண்களோட அன்பை சம்பாதிக்காம நீங்க வெளியில எவ்வளவு பெரிய மனிதராக இருந்து என்ன பிரயோஜனம்? உங்க வீட்டுல உங்க அம்மாவை திட்டுறீங்க, உங்க மனைவியை திட்டுறீங்க, உங்க அக்கா தங்கச்சி திட்டிட்டு வந்துட்டீங்க, உங்க சக பெண்களை வந்து நீங்க திட்டிட்டு வந்துட்டீங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களை. அதுக்கப்புறம் வெளியில வந்து நீங்க என்ன சாதிச்சு என்ன பண்ண போறீங்க? அது எதுவுமே வெற்றி கிடையாது. அந்த வெற்றி நிச்சயமா உங்களுக்கு வந்து கை கொடுக்காது, அது நிலைக்காது. உங்களுடைய கம்பெனியில் வேலை பார்க்குற பெண் தொழிலாளியாக இருக்கட்டும், இல்லை உங்கள் கூட சேர்ந்து பயணிக்கக்கூடிய, சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய சக உறுப்பினராக, சக ஊழியராக இருக்கட்டும், கொலீகாக இருக்கட்டும், இவங்க எல்லாரையுமே இந்த சர்வதேச மகளிர் தினத்தில் ஜோதிடத்தின் அடிப்படையிலவே நான் சொல்லணும். நானும் உங்கள் வாழ்க்கையில் எந்த பெண்ணெல்லாம் நீங்கள் சந்திக்கிறீங்களோ அதெல்லாமே இந்த பிறப்பில் நீங்கள் அவங்க கூடலாம் பேசி பழகி அவங்க கூட நீங்கள் உறவாடக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குன்றதை நீங்கள் நினைங்க. அவங்கள நீங்கள் மதிச்சாலே போதும். நீங்கள் எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்ணையும் நீங்கள் மதிக்கிறது அப்படிங்கிறது வந்து சாத்தியம் இல்லை. உங்கள் லைஃப்பில் நீங்கள் யாரெல்லாம் சந்திக்கிறீங்களோ அதெல்லாம் ஒரு பிராப்தம். உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு வயசான அம்மா இருக்கிறாங்க, அவங்க வந்து தம்பி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுன்றப்போ அப்படின்னு நீங்கள் வந்து நிராகரிச்சு வந்துட்டீங்கன்னா கடவுள் ஒரு புண்ணியம் சேர்க்கறதுக்கான வாய்ப்பை நீங்க நிராகரிச்சுட்டு வரீங்கன்னு அர்த்தம். உங்களோட தாய் வயது ஒரு அன்னை வந்து, ஒரு தாய் வந்து இன்னொருத்தருடைய அம்மா, அவங்க உங்களை பையனா நினைச்சு ஒரு உதவி கேட்குறாங்கன்னா அதை நிராகரிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்க வெளியில போய் கோயிலுக்கு போய் நீங்க வந்து பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அவங்க தானே அம்பாளே. அம்பாளே உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு அந்த அம்பாளோட உதவியை நீங்க நிராகரிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா அப்படியே அருள் கிடைக்கும் உங்களுக்கு. மனித ரூபத்துல தான் கடவுள் வரும். இல்லை உங்க தங்கை வயது பொண்ணு வந்து ஒரு உதவி கேட்கறான்றப்ப அதை நீங்க நிராகரிச்சுட்டு வந்துட்டீங்க. இல்லை அவ கஷ்டப்படுற இடத்துல நீங்க அப்படியே கண்ணும் காணாம வந்துட்டீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு நல்லது நடக்கும்? நீங்க பார்க்குற ஒவ்வொரு விஷயமுமே கடவுளோட அனுகிரகம் தான். நீங்க சந்திக்கிற ஒவ்வொரு மனுஷனுமே கடவுள் தான். சக மனுஷனை, குறிப்பா பெண்களை, அவங்களுக்கு தர வேண்டிய மரியாதையும் அன்பும் கொடுங்க. அதுவே தான் பரிகாரம். அது நிச்சயமாக வெற்றியும் தரும். மிக்க நன்றி.